அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த இந்த உலகத்துல காதல், நட்பு எப்படி கொண்டாடப்படக்கூடிய ஒரு உறவா இருக்கோ அதே போலவே கொண்டாட வேண்டிய ஒரு உறவு தான் சகோதர சகோதரிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த சிப்ளிங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உறவு. ஸோ எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படின்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த குடும்ப உறவு அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய அர்ஷை பிடித்து கொண்டு அல்லாஹ் கிட்ட கேட்குது, என்னை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அல்லாஹ் சொல்றான், யாரெல்லாம் உன்னை குடும்ப உறவாகிய உன்னை வந்து சேர்த்து கொண்டு வாழ்கிறார்களோ நானும் அவங்களோட சேர்ந்து இருப்பேன். யாரெல்லாம் உன்னை துண்டித்து முறித்து வாழ்றாங்களோ அவங்களோட உறவை நானும் துண்டித்து விடுவேன்னு சொல்றான் அல்லாஹ். சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? சின்ன சின்ன விஷயங்களுக்காக சின்ன சின்ன மனக்கசப்பு, ஏதோ சொல்ல பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி, இல்லை சொத்து விவகாரம்னு சொல்லி குடும்ப உறவுகளை முறித்து கொண்டு, இல்லை சகோதரர்களுக்கிடையே பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த காலத்துல நம்ம எவ்வளோ வந்து யோசிச்சு பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. அதே போல நபிமார்கள் பலருடைய வாழ்க்கையும் பார்த்தோம்னா இந்த குடும்ப உறவு கொண்ட சாராம்சம் இருப்பதை நான் வந்து பார்த்து பார்க்க முடியுது. உதாரணம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன்கள் இருவரும் ஒரு சகோதரர்கள் எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உதாரணமா இருக்காங்க. பொறாமையின் காரணமாக கொலை நடந்தது. அதே போல யூசுஃப் அலைஹிஸ்ஸலாமுடைய அண்ணன்மார்கள் அவங்களும் வந்து பொறாமையின் காரணமாக யூசுஃப் அலைஹிஸ்ஸலாமே கிணற்றுக்குள் போட்டாங்க. அவங்களும் எப்படி அண்ணன்மார்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணமா இருக்காங்க. இதுவே எதிர் மாறாக குரான்ல பாக்குறோம் அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரும் அவருடைய தம்பி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் எப்படி இருக்கணும் சகோதரர்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணமா நம்ம முன்னாடியே இருக்காங்க. அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அக்கா மூசா அலைஹிஸ்ஸலாம் குழந்தையாக ஃபிரௌனுடைய கோட்டைக்குள்ள அந்த கூடையிலேயே தண்ணியில ஒளிச்சு போகும்போது அவங்களுடைய அக்கா அந்த கூடையோடவே உள்ளேயே போய் கோட்டைக்குள்ளேயே போய் உங்களுக்கு ஒரு தாயை நான் அறிமுகப்படுத்தட்டுமா அப்படின்னு கேட்கறாங்கன்னா, பால் கொடுக்கறதுக்கு ஒரு தாயை அறிமுகப்படுத்தட்டுமான்னு கேட்கறாங்கன்னா, அந்த அளவுக்கு அந்த பாசமும் அந்த அந்த தைரியமும் பார்க்குறோம் இல்லையா? அதுதான் வந்து நமக்கும் நம்மளும் இந்த இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க குடும்ப உறவு விஷயத்துல அப்படின்னா, தான் உட்கார்ந்துருக்கக்கூடிய சபையில யாராவது குடும்ப உறவை முறித்து கொண்டவர்கள் இருந்தாங்கன்னா நீங்க எந்திரிச்சு போயிருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நபி வந்து இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கா அதை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பேசியிருக்காங்க. அதே போல நம்மளும் இதையெல்லாம் வந்து கவனத்தில் கொண்டு வாழக்கூடியவர்களாக இருக்கணும். ஒரு சின்ன சம்பவம் என்ன அப்படின்னா, அலி ரலியல்லாஹு அன்ஹுடையும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடையும் மகன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுவும், அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய இன்னொரு மனைவியுடைய மகன் முகமது ரலியல்லாஹு அன்ஹு, அண்ணன் தம்பி இல்லையா, தந்தை வழி அண்ணன் தம்பி, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன மனக்கசப்பு, ரெண்டு நாளா பேசாம இருந்திருக்காங்க. ரெண்டு நாள் முடிஞ்சு மூணாவது நாள் ஆனதும் முகமது வந்து தம்பி முகமது அண்ணன் ஹசனுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. என்ன அப்படின்னா, நீங்க வந்து அன்னை ஃபாத்திமாவுடைய மகனாக இருக்கீங்க, அந்த வகையிலும் நீங்க சிறந்தவரா இருக்கீங்க, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரனாக இருக்கீங்கிற வகையிலும் நீங்க சிறந்தவரா இருக்கீங்க. நபி சொன்னார் போல ஏதாவது ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டுட்டா முதல்ல பேசி சலாம் சொல்றவங்களுக்கு தான் சிறப்புன்னு நபி சொல்லியிருக்கா இல்லையா, அது போல நீங்களே என்னிடம் வந்து பேசி அந்த சிறப்பையும் நீங்களே பெற்றுக்கோங்க, நீங்க வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதுறாரு. அப்போ அந்த கடிதத்தை பார்த்த உடனே ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஓடோடி போய் தம்பி முகமதை கட்டி அணைத்து, எனக்கு அறிவுரை சொன்ன நீ தான் என்னை விட சிறந்தவன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசுறாங்க. அப்படின்னு சொல்லும்போது அஹ் எ- என்ன விஷயமாக இருந்தாலும், நம்ம எவ்வளோ சிறந்தவங்களாக இருந்தாலும் இந்த விட்டு கொடுத்தலும் அந்த பண்பும் வந்து குடும்ப உறவுக்கிடையே நம்ம வந்து ரொம்ப பார்க்க வேண்டியதா இருக்கு. சின்ன சின்ன விஷயங்களுக்காக குடும்ப உற உறவை வந்து முறித்து கொண்டு வாழ்பவர்கள் வந்து யோசிச்சு அல்லாஹ்வுக்காக அஹ், பல விஷயங்களையும் விட்டு கொடுத்து அஹ், நல்ல முறையில வாழ வேண்டியவங்களா இருக்கும். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்ம எல்லாரையும் அஹ், நல்ல உள்ளத்தோட நல்லவற்றில் சேர்த்து வைப்பானாக.
كنت تعانق دمعة الفكر، تناجي الله في صبر وترجو رحمة تسري.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.